கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இது ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது அப்படின்னு ஏசப்பா சொல்லி கொடுக்கக்கூடிய வசனங்களில் வரக்கூடியது. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்னு நம்ம பைபிள் படிக்கும்போது தெரியும். ஏசப்பாவுடைய போஜனம் என்னவா இருந்துச்சுன்னா, பிதாவினுடைய சித்தத்தை செய்து செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருந்ததுன்னு ஏசப்பா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவருக்கு பிரியமாக வாழ்வது தான் நமக்கு முதலாவது. அதுக்கப்புறம் தான் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய சாப்பாடு. ஏன்னா கர்த்தர் நமக்கு அநேக வார்த்தைகளை கொடுத்து அதை நிறைவேற்றி இன்னைக்கு நம்மளை ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வச்சிருக்கிறாங்க. போஜனம் கிடைக்குமானா இதெல்லாம் நமக்கு அன்றண்டைக்குள்ள சாப்பாடெல்லாம் கர்த்தர் நமக்கு சூப்பராக தந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கை அவருடைய சமூகத்தில் இருக்கும்போது இன்னும் பிரகாசமானதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்மளுடைய சுயத்துக்காக ஓடும்போது தான் நாம் அநேக காரியங்களை நாம் இழந்து போவோம். அதனால நமக்கு வேண்டிய ஆகாரம் எப்படி இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். நம்ம அவருடைய சமூகத்தை விட்டு விடாமல் இருப்போம். கர்த்தர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக நடத்துவாங்க. இன்னைக்கு.